ஹலோ, கட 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 கடன்னு மெசேஜ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரையுமே காணோம், லைக்கே போடல. இத்தனாவது லைக்குன்னு கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்க. ம்.
நாடகத்தை பார்க்கிறோம்.
வாழ்க்கை ஒரு போராட்டம் தான்.
எதுக்கு ம்.
பத்தி டிங்கரிங்லாம் நடந்திருக்கோ?
என்ன
ம். லைக் போட்டுட்டேன் நிஷா. ஓகே, நன்றி, நன்றிகள் பல.
ம். ம். எதுக்கு?
ம்.
ஏன்டா?
நாடகம்.
No comment, please ask your questions.
எதுக்கு?
Hello, யாராவது இருக்கீங்களா? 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 எந்த ஊருங்க?
என்ன சொல்றது?
சென்னை தாங்க. Watch This'ா? I saw. Okay okay. யாரையுமே காணுமே, என்ன கடகடன் மெசேஜே வர மாட்டேங்குது. ம். திவ்யதர்ஷினி.
திவ்யதர்ஷினியா? ஹாய் திவ்யதர்ஷினி, எங்க?
இல்ல இல்ல, கால்
பர்த்டே.
அப்படியா?
திவ்யதர்ஷினி, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா.
ஹாய், சின்ன பொண்ணா பெரியவங்களா?
உன் ஏஜ் தான்.
Okay, hi Priyadarshini, many more happy returns of the day. Stay blessed forever. உங்கள் சகோதரி யாருங்க? எங்க அக்கா உட்காந்துருப்பாங்களா, அவங்க தான் இந்த லைவ்ல ரெகுலரா வராங்களா, அவங்க தான் என்னோட அக்கா. லைக் பண்ணுங்க, கடகடன்னு கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான். இல்ல, அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்க எப்படி வர முடியும்? அவங்க வர முடியலன்னு தான் நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
யாரையுமே காணோமே, யாருமே கமெண்ட்டும் பண்ண மாட்டாங்க. ஹலோ, இருக்கீங்களா? Hello hello hello. Like அங்க போட சொல்லல, லைக் வந்து ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி போடுங்க. யாரோ லைக்கை கீழே சைட்ல லைக் பண்ணிட்டு இருக்கீங்க. ஹலோ, வாட்ச் பண்றீங்க ஆனா நோ கமெண்ட். கமெண்ட் பண்ணாதானே நான் உங்களுக்கு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ண முடியும். ஹலோ, இருக்கீங்களா? யாரையுமே காணோம்.
முடிச்சிடலாமா? எவ்வளோ நேரம் இருக்கு? 1 ஹவர் ஆயிடுச்சு. அவ்வளோ அப்போ முடிச்சிடு.
சரி, ஓகே, பாய். யாருமே பேசவும் மாட்டீங்க.
சரி, கட் பண்ணு. கட் பண்ணு. பாய் சார்.
ஹலோ, ரெண்டு பேர் பாக்குறாங்க, ஆனா மேல கமெண்ட் வர மாட்டேங்குது.
கட் பண்ணு ஒரு நிமிஷம்.
மியூட் பண்ணவா?